நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சார், நான் 4th ஃப்ளோர்ல தான் இருக்கேன். நான் பார்க்கறேன் சார். என்னன்னு பார்க்கறேன். என்ன ஆச்சு?
சார், 4017ல ஃபயர் ஆயிடுச்சு சார்.
ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணியா?
பண்ணியாச்சு சார்.
அந்த ரூமை க்ளோஸ் பண்ணு ஃபர்ஸ்ட்.
Okay sir.
நீ போயிட்டு எல்லா கெஸ்டையும் அலர்ட் பண்ணி எல்லாரையும் வெளிய அனுப்பு. போ. நீங்க அந்த சைடு போங்க. நீங்க போயிட்டு எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்க. போங்க சீக்கிரம்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, போன ஜென்மத்துல நீங்க வெள்ளாடா பிறந்திருப்பீங்கன்னு.
ஏன்
இவ்வளவு கீரை இலையுமா வாங்கிட்டு வந்திருக்கீங்களே?
தனா, நமக்கு தான் வயசாயிடுச்சு இல்ல?
என்னது?
சரி சரி, எனக்கு தான் வயசாயிடுச்சு, நானே கீரையை சாப்பிட்றேன், போதுமா?
வந்தாச்சா?
Priya, உன் மாமாவுக்கு வயசாயிடுச்சான், இனிமே புள்ளத்தான் மேய் வாரம். நீயே அவருக்கு சமைச்சு போடு, அதான் கரெக்ட்.
இந்தம்மா. Pooja எங்கம்மா?
அம்மா வீட்டுல விளையாடிட்டு இருக்கா.
ஓ சரி சரி.
Vandana, please come out soon, time இல்ல.
வந்துட்டேன் Arjun.
வந்தனா, சீக்கிரம் வா.
Arjun, என்ன சத்தம் அது?
I think fire alarm நினைக்கிறேன். ஒண்ணும் பயப்படாத, relax.
Fire ஆயிருக்குமா இங்க? Arjun,
Vandana, Vandana, don't worry, relax. It's not a big deal.
நாம இங்க இருந்து போயிடலாம்.
இல்ல இல்ல, இப்போ போக முடியாது. ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் என்ன ஆச்சுன்னு, அதை பார்த்துட்டு வரேன். நீ உட்காரு, நான் இப்போ பார்த்து.
பயமா இருக்கு. No no Arjun.
Vandana please, பதட்டப்படாத, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
Arjun
சார், உள்ள யாராவது இருக்கீங்களா?
ஒன் செகண்ட், என்னாச்சு?
Arjun,
பதட்டப்படாத, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சார், கொஞ்சம் சீக்கிரமா வெளியே வாங்க. ஃப்ளோர்ல ஃபயர் பத்திக்கிச்சு, டோர் லாக் ஆயிருக்கு, எக்ஸிட் வெளியே வெளியே போயிருங்க.
வந்தனா, வா, வெளியில போலாம். Come, let's go. என்னாச்சு? என்னாச்சு உனக்கு? வந்தனா, don't worry. கொஞ்சம் பொறுத்துக்கோ. இத வச்சுக்கோ. Come, let's go. Come, let's go.
சற்று முன்பு வந்த செய்தி, சென்னை ஹோட்டல் கிரீன்லேண்டில் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஷார்ட் சர்க்கியூட் காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்து தீயணைக்க போராடி வருகின்றனர். இந்த தீ விபத்தில் பலர் சிக்கியிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. முதற்கட்டமாக ஒருவர் பலியாகி இருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மளமளவென பற்றி எரியும் தீயால் அங்கு புகை மூட்டமாக காட்சியளிக்கிறது. அந்த நேரடி காட்சிகளை நாம் பார்க்கிறோம்.
என்னது, சென்னையில் எப்ப பாரு கரண்ட் கட்டுன்றாங்க, ஆனா 5 Star ஹோட்டலில் மாத்திரம் கரண்ட் லீக்கேஜாம். விளங்கிரும்.
சாந்தி அக்கா, கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
சரிங்க ஐயா.
எங்க தீ பிடிச்சிருக்கான்?
கிரீன்லேண்ட் ஹோட்டல்லையா.
அண்ணன் அந்த ஹோட்டல்ல அதே ஃப்ளோர்ல தான்மா இருக்கு.
ஐயோ அர்ஜுனா.
ஆமாமா.
ஐயோ ஆத்தா.
டேய் மனோஜ், என்னடா சொல்ற?
போலீசார் விசாரித்து வருகின்றனர். இது பற்றி போலீசார் கூறுகையில்,
டேய் மனோஜ், என்னடா சொல்ற?
ஆமா சுகன்யா.
டேய் Arjun ஏன்டா அங்க போனா?
டேய் அவன் அங்கதான் இருக்கான்னு உனக்கு எப்படிடா தெரியும்?
நான் டாக்டர் பார்க்க போயிருந்தப்ப அண்ணனோட கார் அந்த ஹோட்டல்ல நின்னதை பார்த்தேன்ப்பா.
என்னடா சொல்ற?
ஆமாப்பா, ஒருவேளை மீட்டிங் போயிருப்பாரோன்னு நினைச்சேன்.
ஐயோ
அப்பா, நீங்க ஹோட்டலுக்கு ட்ரை பண்ணுங்க, நான் அண்ணனோட போனுக்கு ட்ரை பண்றேன்.
ஐயோ அம்மா, ஐயோ
ஏங்க மலை மாதிரி பண்ணுங்க
நீ அவன் போனுக்கு ட்ரை பண்ற சீக்கிரம்.
இவ வேற.
என்னடா?
Priya Priya இருமா, நான் போன் பண்ணிட்டு இருக்கேன், இருமா.
நீங்க யாரும் டென்ஷன் ஆகாதீங்க, அண்ணி ஹோட்டல் தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அங்க போயிட்டு உங்களுக்கு என்னன்னு ஃபோன் பண்றேன், நீங்க பயப்படாதீங்க.
ஐயோ இரு, நானும்
நீ அங்க போய் என்ன பண்ண போற? பேசாம இரு, நான் தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்ல.
மாரி ஆத்தா.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இந்த ஹோட்டலுடைய 4வது மாடியில தான் தீ விபத்து ஏற்பட்டிருக்கு. தீயணைப்பு படையினர் மீட்பு பணியில தீவிரமா ஈடுபட்டு
Arjun,
உள்ள போக கூடாது, யாருமே அலௌட்
என் ஹஸ்பண்ட் உள்ள இருக்காரு, நான் உள்ள போணும்.
மேடம் போக முடியாது மேடம், தயவு செஞ்சு ஏற்கனவே நிறைய கேஷுவாலிட்டிஸ் இருக்கு, தயவு செஞ்சு வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
என் ஹஸ்பண்ட் உள்ள இருக்காரு, என் ஹஸ்பண்ட் உள்ள இருக்காரு, நான் பார்க்கணும்.
சொல்றதை கேளுங்க, நீங்க போய் வேலையை பாருங்க.
நகருங்க, நான் அவரை பார்க்கணும்.
மேடம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? என் ஹஸ்பண்ட் உள்ள இருக்காரு, my husband is there.
புரிஞ்சுக்கோங்க, யாரும் போக முடியாது.
Arjun என்ன விடுங்க.
நீ முதல்ல போய் அங்க பாருங்க.
Arjun ஏன் சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க?
மேடம் ப்ளீஸ் மேடம், கொஞ்சம் பொறுமையா.
என்ன உள்ள விடுங்க.
வந்துருவாங்க மேடம், ப்ளீஸ் மேடம், ப்ளீஸ்.
உங்களுக்கு நான் சொல்றது புரியலையா?
அங்கெல்லாம் போக கூடாது.
தள்ளி போங்க, யாராவது வண்டி எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ், ஆம்புலன்ஸ்.
அண்ணி, அண்ணன் நல்லா தான் இருக்காரு, வாங்க போகலாம்.
சாரி Priya, நீ இதெல்லாம் பார்க்க வேண்டியதாயிருச்சு. ப்ளீஸ் பிலீவ் மீ, நேரம் வர்றப்போ நான் எல்லா உண்மையும் உன்கிட்ட சொல்லிடுறேன். என்னை மன்னிச்சிரு Priya, I'm sorry.
அண்ணி போகலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஓகே சார், ஆ சொல்லிடுறேன். Bye sir.
எனக்கு எங்க இருந்து கால் வந்தாலும் கனெக்ட் பண்ணாதீங்க. வந்தனா கிட்ட இருந்து கால் வந்தா மட்டும் கனெக்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ட்ரை பண்ணிட்டே இருங்க. கால் கனெக்ட் ஆனா எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுங்க.
Yeah okay sir.
Morning sir.
ம்.
Excuse me sir. என்ன சார் டென்ஷனா இருக்கீங்க?
ஈஸ்வர், எனக்கு கொஞ்சம் தனியா இருக்க விட ப்ளீஸ்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? எனக்கு ஒரு பிரச்சனைனா கேட்காமலே நீங்க ஓடி வந்து ஹெல்ப் பண்றீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் எப்படி சார் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? ரிலாக்ஸ்டா இருங்க. என்ன ஆச்சு? டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு அதுக்குள்ள இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருந்தா எப்படி?
டின்னரா? எல்லாம் வீணா போச்சு.
வர வர அவளுக்கு திமிர் அதிகமாயிடுச்சு. அவ எங்க போயிட்டா? அவ எங்க போனாலும் அவ பின்னாடி சுத்துவன்னு நினைச்சிட்டா. வரட்டும்.
அவங்க வரலன்னா அப்புறம் எதுக்கு டின்னருக்கு பிளான் பண்ணணும்? சேர்ந்து போய் சாப்பிடலான்னு சொல்லணும்.
எல்லாம் என்ன வெறுப்பேத்ததான்.
சார் என்ன சார் நீங்க? வந்தனா அந்த மாதிரிலாம் கிடையாது சார். உங்க மேல அவங்க ரொம்ப அன்பா இருக்காங்க. நீங்க ஏன் அவங்கள தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க?
அன்பா இருப்பா. எப்போ? அந்த Arjun, Arjun ஓட நினைப்பு இல்லாதப்பதான்.
என்ன சொல்றீங்க? இன்னும் வந்தனா Arjun நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்களா?
ஏன் உனக்கு தெரியாதா? இப்ப கொஞ்ச நாளாவே அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்காங்க. நீ தான் பாக்குறல.
அது இந்த ஆக்சிடென்ட் கேஸ் விஷயமா ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க.
அவ என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்கா. இது வெறும் ஆக்சிடென்ட் கேஸ் மட்டும் இல்ல, அவ வேற ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கா. வேற வேற ஏதோ பிளான் பண்ணிட்டு இருக்கா. ஆக்சிடென்ட் கேஸ்னா என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல, நான் காப்பாத்திருப்பேன்ல. என்னை விட அந்த Arjun உக்கு இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமா? இதெல்லாம் வெறும் சாக்கு ஈஸ்வர். விட மாட்டேன்.
என்ன சார் ஏன் இப்படி அவசரப்படுறீங்க?
இல்ல ஈஸ்வர், அவ என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்கா. அவ என்னை ஏமாத்தணும்னு நினைச்சா அவ தான் ஏமாந்து போவா.
அந்த ஆண்டவன் பண்ற ஸ்கிரீன் பிளேல ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் போல இருக்கே. அந்த ஆண்டவன் எல்லாம் நமக்கு சாதகமா தான் கொடுக்குறான். Ashok sir, the game begins.
ஏன் கேட்ட கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க? நான் சொல்றேன்ல, இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேன், நான் அப்புறமா ஃபோன் பண்றேன். போனை வை.
அண்ணி, அண்ணி, இங்க பாருங்க, அழாதீங்க, அழாதீங்க அண்ணி.
அண்ணி, வீடு வந்துருச்சு அண்ணி.
அசோக் சார், வந்தனாவோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு.
அவ வேணும்னே என்ன வெறுப்பேத்த தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கா ஈஸ்வர்.
சே சே, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது சார். அவங்க ஃபோன் ஒரு வேளை சார்ஜ் போட மறந்துருக்கலாம், அதனால பேட்டரி இல்லாமல் போயிருந்திருக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு ரேஞ்ச் இல்லாத இடத்துல சிக்னல் ப்ராப்ளம், டவர் ப்ராப்ளம், இந்த மாதிரி.
எதுவா வேணா இருந்துட்டு போட்டோம், என் நம்பர் நல்லா தானே இருக்கு. எங்கேயாவது இருந்து எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
சார் விடுங்க சார், நீங்க டென்ஷன் ஆகுறதுல இப்ப என்ன ஆயிட போகுது? அவங்களும் உங்ககிட்ட பேசணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்கலாம், ஆனா உங்களை ரீச் பண்ண முடியாம போயிருந்திருக்கும். உங்களை விட அவங்களுக்கு வேற என்ன முக்கியமானது இருக்க போகுது சொல்லுங்க.
என்னை விட அவளுக்கு எதுவும் முக்கியமாவும் இல்ல, இருக்கவும் கூடாது. அவ என்ன என்ன முட்டாள் நினைச்சிட்டு இருக்காளா? எல்லா நேரமும் நான் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். இத்தனை நாளா அவளை வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கிறது அவ ஒன்னும் பேரழகி என் கூடவே இருந்துருவான்னு இல்ல. எல்லாம் அந்த Arjun மேல இருக்க வெறி கோபம்.
என்ன இருந்தாலும் வந்தனாவை நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறவங்க. ஏதோ இன்னைக்கு அவங்க உங்க ஃபோன் எடுக்கலன்றதுனால இந்த மாதிரிலாம் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க சார்.
இல்ல ஈஸ்வர், நான் அவசரப்படுறவன்ல, நீ தான் நம்ம யோசிச்சு தான் சொல்றேன். இன்னொரு தடவை அவ என்கிட்ட விளையாட ஆரம்பிச்சா என்னோட சுயரூபம் வேற மாதிரி இருக்கும். அதை அவ தாங்க மாட்டா.
ஆட பரவாயில்லையே, மச்சான் வீட்லயும் சரி இங்கேயும் சரி நமக்கு பயங்கரமா என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறாங்களே. இந்த கேமை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கணும்னா இங்க கொஞ்சம் பெட்ரோல், அங்க கொஞ்சம் பெட்ரோல் லைட்டா ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா சும்மா குப்புன்னு பத்திக்கும். அப்புறம் இந்த கேம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா போகும். எஸ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Priya, என்னம்மா ஆச்சு?
Priya, Arjun கொண்டு இல்லையே, சொல்லுமா. ஏன் எதுவும் பேசாம இருக்க? அவனுக்கு ஒன்னும் ஆகல, நல்லா தானே இருக்கான்.
அண்ணி, Arjun உக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே, என்னாச்சு?
Priya,
ஏதாவது பேசி வள.
சொல்லுமா.
அண்ணி எப்படி பேசுவாங்க?
என்னடா இது?
நடந்தது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களால எப்படிமா பேச முடியும்?
என்ன மனோஜ் நீ பேசுற? என்ன நடந்துச்சு? Arjun எங்க? Arjun உக்கு ஒண்ணும் இல்லைல்ல?
ம், அவருக்கு என்ன, அவர் ரொம்பவே நல்லா இருக்காரு.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசிட்டு இருக்க?
மா, அண்ணனும் வந்தனாவும் ஹோட்டல்ல ஒன்னா இருந்ததை அண்ணி பார்த்துட்டாங்கம்மா.
என்ன வந்தனா அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா?
ஆமா சுகன்யா, அண்ணனும் வந்தனாவும் இன்னைக்கு அந்த ஹோட்டல்ல தான் இருந்தாங்க. ஒரே ரூம்ல தான் இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா இருந்தாங்க.
கடவுளே, என்ன சோதனை இது!
மாம், மாம், என்னமாச்சு உங்களுக்கு? என்னமா பண்ணாரு இவரு?
ஆதி, அம்மாக்கு ஒன்றும் ஆகல, கொஞ்சம் பயந்துட்டாங்க.
பயந்துட்டாங்களா?
டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போனேன். டாக்டர் எதுக்கும் பயப்பட வேணாம்னு சொன்னாங்க. Don't worry.
இவங்க எதுக்கு பயந்தாங்க? இவங்க பயப்படுற அளவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
ஆதி,
நான் தான் சொன்னேன்ல, நான் எதுவும் பண்ணல. She is absolutely fine. Look at her.
Aadhi,
Mom,
இன்னைக்கு லாயரை மீட் பண்றதுக்காக ஹோட்டலுக்கு போயிருந்தோம். திடீர்னு அந்த ஹோட்டல்ல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ Arjun தான் என்னை காப்பாத்தினாரு. நான் ரொம்ப பயந்து போயிட்டேன் ஆதி. ஆனா நீ பயப்படாத, எனக்கு ஒன்றும் இல்லை. ம்,
ப்ராமிஸா மாம், உங்களுக்கு எதுவும் ஆகலல்ல?
ப்ராமிஸ், அம்மாவுக்கு எதுவுமே ஆகல. அப்பா தான் ப்ராமிஸ் பண்ணிருக்காருல்ல, உனக்கும் எனக்கும் எதுவும் ஆக விட மாட்டேன்னு. நீ பயப்படாத. ம்,
நிஜமா ஒன்றும் இல்லைல்ல மாம்?
ஒன்றும் இல்லை.
ஆதி, உனக்கு ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் டே இல்ல? How was it? எப்படி இருந்துச்சு?
ஓகே.
ஆதி, அப்படியெல்லாம் மூட் அவுட் பண்ற மாதிரி பேசக்கூடாது. அப்பா கேட்டா இப்படியா பதில் சொல்றது? ம், ஸ்மைல்.
Arjun, உங்களுக்கு வீட்ல இருந்து கால் வருதுன்னு நினைக்கிறேன். எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க கிளம்புங்க.
Take care.
ம்.
Bye Aadhi.
Arjun.
ஆ, என்ன?
Thanks.
ம்.
அண்ட் ப்ளீஸ் வீட்டில் யார்கிட்டயும் இது
நான் பார்த்துக்கிறேன். அண்ட் ஆதி, அம்மாவை பார்த்துக்கோ. ஏதாவது தேவைப்பட்டா எனக்கு ஃபோன் பண்ணு.
ம்.
நீயும் கேர்ஃபுல்லாக இரு and take care of your mother. Okay, bye.
ம். Bye.